தண்ணி பிடிக்க போறோம் அப்படின்னா அந்த இடத்துல தண்ணி வரலைன்னா நீ பண்ண karma தான் உன்னை வந்து பழி வாங்குது. ஈவன் நம்ம ஒரு சார்ஜ் போட போறோம், அந்த இடத்துல கரண்ட் இல்ல, இங்க வந்து வெளில போகலைன்னா பண்ண பாவம் சும்மா இருக்குமா, karma பூமரங் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் பேச்சு வழக்குல நம்ம சொன்னாலும் கிண்டலுக்காக சொல்லப்பட்டாலும் karma அப்படிங்கிறது என்ன பண்ணும், நிஜமாலுமே வந்து அது பாதிப்பை ஏற்படுத்துமா?
பிரசாதம் கொடுத்தா அவங்களோட கர்மாக்கு தான் கண்டிப்பா கிடையாது. அது வந்து இறைவனுக்கு வந்து சேர்ந்து அது வந்து இறைவனுடைய பிரசாதமா வருது. அதனால தாராளமா வாங்கலாம்.
ஓகே
அன்னதானம் பண்ணும்போது, உணவு பண்ணும்போது கண்டிப்பா வாங்கலாம்.
அப்ப யாருடைய கர்மாக்களும் வந்து அங்க சேர்றது.
சேராது சேராது
முன்னோர்கள் செய்த பாவம் அப்படிங்கும்போது அது தொடர்ச்சியா வரும் அப்படின்னு சொன்னீங்க. முன்னோர்கள் செய்த புண்ணியமும் வரும்னு.
கண்டிப்பா
ஆனா புண்ணியம் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, பாவங்கள் டக்குன்னு வந்துருதே, அது எப்படி?
டக்குன்னு வந்துடும். முன்ஜென்மத்துல அந்த குழந்தை இப்படி பிறக்கணும், இந்த கர்ம விதியில மாட்டி இப்படி அனுபவிக்கணும், மரணத்தையும் நிகழ்த்தணும், இதனால இவங்க தாய் தந்தை கஷ்டப்படணும்ன்றது இறைவனால உருவாக்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த karma தான் அங்க வேலை செய்யுது.
ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer doctor V P Rajan இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
ஆஹ் நிறைய இடங்கள்ல இப்ப karma அப்படிங்கறத கேள்விப்படுறோம்.
ம்
எது பண்ணாலும் karma. இப்போ ஈவன் தண்ணி பிடிக்க போறோம் அப்படின்னா அந்த இடத்துல தண்ணி வரலைன்னா நீ பண்ண karma தான் உன்னை வந்து பழி வாங்குது. ஈவன் நம்ம ஒரு சார்ஜ் போட போறோம், அந்த இடத்துல கரண்ட் இல்ல, இங்க வந்து வெளில போகலைன்னா பண்ண பாவம் சும்மா இருக்குமா, karma பூமரங் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் பேச்சு வழக்குல நம்ம சொன்னாலும் கிண்டலுக்காக சொல்லப்பட்டாலும் karma அப்படிங்கிறது என்ன பண்ணும், நிஜமாலுமே வந்து அது பாதிப்பை ஏற்படுத்துமா?
கண்டிப்பாம்மா, எல்லாருக்குமே karma உண்டு. இந்த உலகத்துல படைத்த இறைவன் படைத்த எல்லா விஷயமும் உலக அதாவது மனிதனுக்கும் சரி உயிரினங்களுக்கும் சரி கர்மான்றது உண்டு. karma இல்லாம இந்த உலகம் கிடையாது, மனிதர்களுடைய வாழ்க்கையும் கிடையாது. இந்த கர்மாவை வந்து எப்படி எடுக்கணுன்றது தான் சித்தர்கள்லாம் நிறைய பரிகாரங்களையும் வழிமுறைகளையும் சூட்சமமா சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து கரெக்டானவங்களுக்கு தான் போய் சேரணுன்ற விதியும் இருக்குது. எங்களை மாதிரி ஜோதிடர்களும் சரி அதை வந்து எப்படி பயன்படுத்தணும், கர்மாலேருந்து எப்படி தப்பிக்க வைக்கணும். ஏன்னா நம்மள்ட்ட வராங்கன்னும் போது அவங்களுடைய கர்மாவால தான் கஷ்டப்படுவாங்க. நம்ம அதை ஈஸியாக வந்து நம்ம அந்த கர்மாவை எடுக்கணும்னா பரிகாரங்கள், அப்போ அவங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள், அப்படிதான் நம்ம வந்து அந்த கர்மாவை வந்து சரி பண்ண முடியும்.
இந்த karma வந்து ஏற்படுத்தக்கூடிய விளைவுங்கிறது எப்படி இருக்கும்னா, முன்னாடி கேட்ட மாதிரி இப்ப நம்ம எங்காவது போறோம் அப்படின்னா நமக்கு ஒரு காரியம் தடைபடுறதோ, இல்ல ஏதாவது ஒரு விஷயம் சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம் எங்காவது போனா நம்மளோட பொருள் தொலைஞ்சு போறதோ, இதெல்லாமா கர்மாவுடைய விளைவு, இல்ல வேற என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
ம் சரிம்மா, கண்டிப்பா நடத்துமா. இப்ப நான் ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப கர்மான்றது நம்ம செய்யற செயல்ல தான். இப்ப நான் வந்து எனக்கு ஒரு இருபது வயசுல நான் மற்றவங்களை துன்புறுத்தி மற்றவங்களை கஷ்டப்படுத்தி நான் அவங்கள சம்பாதிச்சு நான் வந்துட்டு எனக்கு ஒரு கெட்ட நேரம் வரும்போது நான் வந்து அதை அனுபவிக்கிறேன். அதாவது நல்லா ஒரு கோபுரத்துல இருந்தோம் திருப்பியும் கீழ்நிலைக்கு வந்துட்டு போது எனக்கே தெரியும் நம்ம அந்த பண்ண பாவங்கள் பண்ண தப்புல தான் நம்ம வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்ப அது பேர் தான் karma. ஏன்னா நம்ம பண்ண செயல்களுக்கு நம்மளுக்கு கிடைக்கிறது.
வினைக்காக எதிர்வினை.
சரிம்மா, இது ஓகே. அப்புறம் ஒரு ரெண்டு மனிதர்கள் இருக்காங்க நம்மளை சுத்தி. நம்மளை சுத்தி ரெண்டு உதாரணங்கள் சொல்றேன். ஒரு ரவுடி இருக்காருன்னு வச்சுங்களேன். ஒரு ஏரியால ஒரு ரவுடி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மக்களை துன்புறுத்தி மாமூல் வாங்கிட்டு நல்லா வசதியா இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா லாரி வாங்குவார், வீடு கட்டுவார், இன்னொரு இடத்த ஆக்கிரமிப்பார். ஆனால் நல்லா வசதியா இருப்பார், அரசியல்லையும் இருப்பார், எங்க எங்க வேணாலும் அவருடைய ஆதிக்கம் இருக்கும். யாரு? ரவுடி. அவர் வந்து நல்லாவே இருப்பார். அப்போ மக்கள் அவரால் கஷ்டப்படுறாங்கன்னா சொல்லுவாங்க, பாரு இவன் எவ்வளோ கெட்டது பண்றான், கடவுள்லாம் இவனை நல்லா வச்சிருக்க, கடவுளுக்கு கண் இருக்கா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லுவாங்க. அப்ப அவருடைய karma போன ஜென்மத்துல ஏதோ நல்லது நிறைய பண்ணி இந்த ஜென்மத்துல எப்படியாவது அவருக்கு பணத்தை வர வச்சு நம்ம அனுபவிக்கணும்னு இருக்குது. அப்ப அவருக்கு எல்லாமே கிடைச்சிருது. ஆனா அவருடைய ரவுடி சத்து மூலியமாவும் கிடைச்சிருது. இது ஒண்ணு. ரெண்டாவது karma சொல்றேன் கேட்டுங்க. ஒரு ஆட்டோக்காரங்களுக்கு ஒரு அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா நாலாயிரம் ரூபாய் வாடகையில் இருக்காரு. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா வச்சு அவங்க குடும்பத்தை ஓட்டுறாங்க. அவங்களுக்கு அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை. யாரு? ஆட்டோ தம்பதியினருக்கு. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுமா. அவங்க கோயில் எல்லாம் பரிகாரங்கள்லாம் செஞ்சு இறைவன் புண்ணியத்துல ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு வயசாவது அப்பதான் தவழுது. தவழ்ந்து ரோட்ல இவங்க இல்லாதப்ப தவழ்ந்து ரோட்ல போகுது. ஒரு தண்ணி லாரி வந்து குழந்தைய சாவடிச்சிருது. இப்ப அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணிச்சு? இப்ப அந்த குழந்தையோட karma எங்க இருந்து வந்தது உங்களால சொல்ல முடியுமா? அதாவது நான் இப்ப சொன்ன மாதிரி நான் இருபது வருஷம் முன்னாடி நம்ம அதை செஞ்சு ஐம்பது வயசுல நம்ம கஷ்டப்படும் போது நம்ம பண்ண க பாவங்களுக்கு karma வருதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனா இந்த குழந்தை இப்பதான் பூமிக்கே வந்திருக்கு. அதுக்குள்ள எப்படி அந்த குழந்தையோட மரணம் வந்து இறைவன் கொடுக்குறான்?
அது முன் ஜென்மத்துல பண்ண பாவமா?
முன் ஜென்மத்துல பண்ண karma.
ஓகே
ஓகேங்களா? இப்ப நீங்களா சொல்லிட்டீங்க, முன் ஜென்மத்துல அந்த குழந்தை இப்படி பிறக்கணும், இந்த கர்ம விதியில மாட்டி இப்படி அனுபவிக்கணும், மரணத்தையும் நிகழ்த்தணும், இதனால இவங்க தாய் தந்தை கஷ்டப்படணும்ன்றது இறைவனால உருவாக்கப்பட்டிருது.
ஓகே
இப்ப அந்த karma தான் அங்க வேலை செய்யுது. இப்ப அந்த கர்மாவை நம்ம தொலைக்கிறதுக்கு தான் அவங்கவுங்க ஜாதகப்படி நம்ம வந்து பரிகாரங்கள் சொல்றோம். இப்ப என்கிட்ட வந்தாங்கன்னா அவங்களோட கர்ம கர்மாவை தான் நான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். கர்மான்றது யாருன்னா சனி பகவான். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கர்மாவை நடத்துறவர் சனி பகவான். அப்ப அவங்க ஜாதகத்துல சனி பகவானோட நிலை மூன்றாம் இடத்துல இருக்காரா, ஆறாம் இடத்துல இருக்காரா, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாரா, ஐந்தாம் இடத்துல புத்திர தோஷத்தை உருவாக்குறாரான்னு பார்த்துட்டு அந்த கர்மாவை நம்ம வந்து சரி பண்றது கோயில் பரிகாரங்கள் சொல்றோம், தான தர்மங்கள் சொல்றோம். காக்காக்கு வந்து உணவு வை, ஆஹ் இதுக்கு சாப்பிட, யானைக்கு பழம் வை, இந்த மாதிரி ஒரு ஒரு விலங்குகளுக்கும் ஒரு ஒரு karma ரிலேட்டடா நம்ம வந்து சரி பண்ணலாம். அதுவும் அவங்களுடைய ஜாதகப்படி அந்த விலங்கை வந்து நம்ம சொல்லுவோம். அந்த கர்மாவை நம்ம ஈஸியா எடுக்கலாம்.
சரி.
இதுக்கு முன்ன இதுக்கு மேல அன்னதானங்கள் மூலியமா அந்த கர்மாவை சரி பண்ணலாம். இப்ப நீங்க சொல்றீங்க சார்ஜ் போட்டு அது சரியா ஏறல, அந்த நேரம் கரண்ட் போயிருது, அப்ப என்னடா இது, ஓ நம்ம karma தான் அப்படின்னு நம்ம தோணும். அந்த karma தான் நம்மளுடைய கெட்ட செயல்கள், நம்மளுடைய முன்ஜென்ம தொடர்போடு அது ரிலேட்டட் ஆகும்.
இப்ப இந்த karma அப்படிங்கிறது வந்துட்டு பூர்வ ஜென்மத்தோட தொடர்பு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்ப பெற்றோர்கள் பண்ண karma பாவம் வந்து பிள்ளைங்களை பாதிக்கும், தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். மூன் மூதாதையர்கள் பண்ண பாவம் தான் இப்போ உங்களுக்கு வருது, மூணு தலைமுறை நாலு தலைமுறை தாண்டி வருதுன்னுலாம் சொல்றாங்க இல்லையா?
ம், கண்டிப்பா.
அப்ப இது எந்த வகை karma, இதுக்கான விஷயங்கள் எப்படி?
அதாவது நீங்க நம்ம சொல்லுவோம், முன்னோர்கள் உங்களுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காங்க. அந்த புண்ணியம்ன்றது அவங்க வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பாங்க, கோயில் கட்டியிருப்பாங்க, மடங்கள் கட்டியிருப்பாங்க. அப்ப அந்த புண்ணியங்கள் வந்து தொடரும். அது வந்து முக்கால்வாசி karma அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ணாது. இப்ப இதுல ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, நம்ம ஒரு சிலவங்களுக்கு நம்மளுடைய தேவைகளுக்கு போக மீதி தேவைகள் தர்மங்கள் தானங்கள் பண்ணோம்னா கண்டிப்பா அந்த karma வந்து அஃபெக்ட் ஆகாதுன்னு தான் என்னுடைய வாழ்க்கை முறையில நான் கண்டெடுத்தேன்.
ஓகே, இப்ப நீங்க சொன்னீங்க நிறைய இடங்கள்ல தான தர்மங்கள் கொடுக்கலாம், குறிப்பா இந்த சாப்பாடு போடலாங்கிற விஷயம். இப்ப கோவில்கள்ல வந்து நிறைய அன்னதானங்கள் கொடுக்குறாங்க இல்லையா?
கண்டிப்பாமா
இப்ப நான் போய் ஒரு இடத்துல ஒரு அன்னதானம் கொடுக்குறேன்னா என்னுடைய karma போயிடும், அதை வந்து வாங்கி சாப்பிடுறாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு அந்த karma போய் சேர்ந்துருமா?
இறைவனுக்கு தான் போகும். ஏன்னா நீங்க கொடுக்குற இடம் எந்த இடம், அதனாலதான் நான் சொல்றது கோயில்ல வந்து பண்ணணும். இப்ப நீங்க வீட்டுல பண்ணாலும் உங்களுக்கு நல்லதுதான். பொதுவா நிறைய பேர் பிரசாதம் வாங்கிட்டா அவங்களோட கர்மாவை நம்ம எடுத்துக்கிறோம், நம்மளுக்கு அது அஃபெக்ட் ஆகணும்னு பரி வாங்கவே மாட்டாங்க பிரசாதத்தை. கவனிச்சிருக்கீங்களா?
ம் ம்
பிரசாதம் கொடுத்தா அவங்களோட கர்மாக்கு தான் கண்டிப்பா கிடையாது. அது வந்து இறைவனுக்கு வந்து சேர்ந்து அது வந்து இறைவனுடைய பிரசாதமா வருது. அதனால தாராளமா வாங்கலாம்.
ஓகே
அன்னதானம் பண்ணும்போது உணவு பண்ணும்போது கண்டிப்பா வாங்கலாம்.
அப்ப யாருடைய கர்மாக்களும் வந்து அங்க சேர்றது இல்ல, இறைவனுடைய அருள் தான் கிடைக்கும்.
சேராது, சேராது, அதுல சேராது. அருள் தான் கிடைக்கும். இறைவன் தான் அந்த கர்மாவை எடுத்துக்கிறார். அதாவது யார் தானம் பண்றாங்களோ அவங்களோட கர்மாவை எடுத்துக்கிறார்.
ஓகே.
அப்ப அந்த இறைவனுக்கும் இவங்களுக்கு தான் அந்த தொடர்பு தவிர வாங்குறவங்களுக்கு கிடையாது.
ம் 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 சரி, ஓகே. இது நிறைய இடங்கள்ல நிறைய பேருக்கான ஒரு சந்தேகமாவே இருக்கு, கோவில்களுக்கு போறாங்க அப்படின்னா இதெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறது.
கண்டி கண்டிப்பா கண்டிப்பா நிறைய
ஸோ அதுக்காக தான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இப்ப அதே போல இந்த அஹ், பாரம்பரியமா வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கர்மாக்கள் இது எந்த மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படுத்துது? இப்ப திருமண தடையாகிறதுக்கோ குழந்தை அந்த மாதிரி
கண்டிப்பாமா குழந்தை பாக்கியம் இருக்காது, திருமண தடை, இவங்க கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருவாங்க, குறிப்பிட்ட கால பிரிஞ்சிருவாங்க. அப்புறம் வந்து புத்திர தோஷம். புத்திர தோஷம்னா குழந்தை குழந்தை இருக்காது. இது ஜென்ம ஜென்மமா தொடரும். இப்ப ஒரு ஒரு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு தலைமுறை, இப்ப மூணு தலைமுறை இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் தலைமுறையில மூணு பசங்கன்னா அதுல ஒருத்தவங்களுக்கு குழந்தை இருக்காது. திருப்பி அவங்களுக்கு அந்த வாரிசு வரும்போது அதே மாதிரி நாலு பேர் இருக்கும்போது அவங்களுக்கு இப்ப அந்த தலைமுறை தலைமுறையே அந்த குழந்தை இல்லாத யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு இருக்குது. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்திருக்கீங்களா? விசாரிச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த karma இருக்கிறது?
ஆஹ் மேபி இருக்கலாம். ஆஹ்
ஏன்னா இது நான் பார்த்திருக்கிறேன். என்னன்னா அந்தந்த தலைமுறையிலே அந்தந்த தோஷம் இருக்கும். இதை தான் நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்தணும் போது அந்த தோஷத்தை கண்டுபிடிச்சி ஜாதகத்துல பரிகாரங்கள் மூலியமா அது எதனால குழந்தை பாக்கியம்னா குழந்தை திருமணம் ஆகலைன்னா திருமணம், ஒரு நூறு பேருக்கு திருமணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா தாலி வாங்கி கொடுங்க, ஒரு பத்து பெண்களுக்கு அபலை பெண்களுக்கு வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு கிராம் தாலி வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவேன் நான். அப்ப அவங்க அந்த ஒரு கிராம் தாலி வாங்கி கொடுக்கும்போது இந்த குழந்தைக்கு உங்களுக்கு அந்த திருமண தடைன்றது விலகும்.
இப்ப கர்மாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் போக்கிட முடியுங்களா?
தாராளமா போக்கலாம்.
இது என்ன நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்கலாம். கண்டிப்பா இறைவன் சித்தர்கள் உருவாக்கி வச்சது பரிகாரங்கள். பரிகாரம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், கார்ல நம்ம போனாலும் நம்ம வந்து ஒரு இது நினையாம போயிடலாம். அந்த மாதிரி நம்ம அந்த பரிகாரங்களை செய்யறதுக்கு தான் நம்ம வந்து சொல்றோம். அதை வந்து யாரும் செய்யறது கிடையாது, முறையா சொல்றதும் கிடையாது. அதுலதான் அவங்க வந்து பாதிக்கப்பட்டுறாங்க. ஆனா நீங்க தானம் பொதுவாகவே நீங்க தானம் பண்ணுங்க.
சரி, இப்போ
வாரம் ஒரு நாள் செலக்ட் பண்ணீங்க, உங்களுக்கு இப்ப செவ்வாய்க்கிழமையா வெள்ளிக்கிழமையா நீங்க தானம் பண்ணிட்டே வாங்க, உங்களோட karma குறைய ஆரம்பிக்கும், நீங்க முன்னேற ஆரம்பிப்பீங்க. இது வந்து நூத்துக்கு நூறு உண்மை. ஆனா எல்லாருக்குமே அதுதான் சொல்லுவேன், தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்க இது செஞ்சாதான் நல்லா இருக்கும்னு சொல்றதை விட கர்மாவை ஈஸியா சொல்றது ஓப்பனா வெளிப்படையா நம்ம சொல்லிடலாம்.
ஓகே, இப்போ முன்னோர்கள் செய்த பாவம் அப்படிங்கும்போது அது தொடர்ச்சியா வரும் அப்படின்னு சொன்னீங்க. முன்னோர்கள் செய்த புண்ணியமும் வரும்னு.
கண்டிப்பா
ஆனா புண்ணியம் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, பாவங்கள் டக்குன்னு வந்துருது, அது எப்படி?
டக்குன்னு வந்துடும். அது அது கரெக்டான கேள்விமா நீங்க கேட்டது. அதுதான் சொல்றேன், அவங்களுடைய ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜாதக அமைப்புல அவங்களுக்கு எப்படி இருக்குது நேரம், இப்ப ராகு தசை, சனி தசை, கேது தசை இதெல்லாம் நடந்ததுன்னா அவங்களுக்கு உடனே எஃபெக்ட் ஆகும். இதே குரு தசை, புதன் தசை, சுக்கிர தசைலாம் வரும்போது அவங்களுக்கு அந்த karma வராது. ஏன்னா நடத்துறது இதுதான் ஜாதகம் ரிலேட்டட் நான் சொல்றது. ஜாதகமும் கர்மாவும் சேர்ந்துதான் அவங்கள நடத்துது, வழி நடத்துது.
அதனால அப்படி ஆகுது.
அதனால அப்படி ஆகுது.
ஓகே
அவங்களுக்கு அந்த புண்ணியங்கள் வர்றதுக்கு லேட் ஆகுது, தோஷம் உடனே தாக்கினா அப்ப ஏன்னா அவங்களுக்கு இப்ப சரியில்லை. நீங்க பேஸ்மெண்ட் நீங்க நிக்கிறீங்கன்னா ஒரு பலமான இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க ஏதோ ஒரு ஆட்டம் வந்து ஷேக் ஆனாலும் நீங்க வந்து விட மாட்டீங்க. ஆனா அது பலம் இல்லாம இருந்ததுன்னா எதனாவது அங்க ஒரு வைப்ரேஷன் தான் நீங்க கீழே விழுந்துருவீங்க. அந்த மாதிரி தான் இது. அப்படி கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, ரொம்ப சிறப்புங்க. நாங்க எந்த விஷயம் எந்த கேள்வி கேட்டாலும் உதாரணத்தோட எல்லாருக்கும் புரியிற மாதிரி ரொம்ப தெளிவா பதில் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.